வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கிட்டு ஸ்டாலின் அமெரிக்கா போகணும் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டுருக்காரு. அப்போது அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறாங்க, உங்களுக்கு தெரியும். இவங்க போய் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா? லூலு மால் மாதிரி வரிசையாக போயிட்டு இருந்தாலும் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரல. அது குறித்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இப்போ உதயநிதி ஆக்கிட்டு போகலாம் அப்படின்னா கவர்மெண்ட்டை கேட்கும்போது அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஏன்னா முப்பது கோடி சம்பாதிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மித்து ஜாஃபர் சாதிக்கு இதில் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, பணம் கொடுத்துருக்காரு. ஏன் உதயநிதி ஒய்ஃப் அந்த படம் எடுக்கிறதுக்கு கூடி ஜாஃபர் சாதிக் கொடுத்ததா ஒரு படம் பேர் நினைவில் இல்லை, அந்த படம் எடுக்கிறதுக்கு கொடுத்ததாகலாம் கேள்வி. இப்படி நிறையா போயிட்டுருக்கு. ஒரு நபர் அந்த சம்மந்தப்பட்ட நபர் உள்ளே இருக்குது. ஸோ இத்தனையும் நடந்திருக்கு. அப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவி அது மூலிமா என்னென்ன பரிமாற்றம் ஆயிருக்கு, இன்னும் படம் பண்ணிட்டுருக்காங்க, எந்த அளவுக்கு பிளாக் ஒயிட் ஆகுது அதெல்லாம் இருக்குது. ஸோ இப்படிலாம் எல்லா ரிப்போர்ட்டும் வந்ததில்ல அப்புறம் அந்த மாதிரி இருக்கலாம் அலிகேஷன்களை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதை மீறி எப்படி பண்ணுறது? இல்லை பண்ணி வைக்கணும், கவர்னர் தான் பண்ணி வைக்கணும். அப்போ இவர்கிட்ட தவறை எண்ணி எப்படி எடுக்க முடியும்? அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நபருக்கு துணை முதல்வர் கொடுக்கறதுக்கு இல்லை. அப்புறம் இன்னொரு மேட்ரு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸில் யாருன்னா இந்த ப சிதம்பரம் மாதிரி ஆள் லண்டன் இருக்கிற மேட்ரை ஓப்பன் பண்ணி விட்டார் அண்ணாமலை. இன்னும் பல தகவல் காங்கிரஸ்லேருந்து தராங்க. அவங்களுக்கு என்ன, எதுக்கு நம்மளாம் எத்தனை காலம் இருந்துட்டுக்கோ யாருக்கும் பெரிய தலைவர் பதவி கிடைக்கல, கோஷ்டி எப்பவுமே இருக்கும். அப்போது அது மாதிரி இருக்கும்போது எப்படியாவது தலித் லீடர் தானே, ஏற்கனவே பல கொலை வழக்கு குண்டாஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் எடுத்து கொடுக்குறோம். எப்படியா அண்ணாமலை இவர் துரத்தி விட்ட பரவாயில்ல அப்படின்ட்டு. ஸோ அப்படி டாக்ஸ் போயிருக்கு. அப்புறம் கேட்டிங்கன்னா அந்த டிஜிபி அருண்கிட்ட சொல்லியே ரெண்டு பேர் இருக்கீங்க பண்ண முடியாது சொல்லி அதை தூக்கிட்டு போய் ஸ்டாலின்கிட்ட கேட்டிருக்கு. கேட்டு எப்படியா கைது பண்ணுங்க, அவர் பண்ண மாட்டேங்கிறார், நீங்கள் சொன்னால் பண்ணுவார் அந்த ஏடிஜிபி அப்படின்னு. அப்படி கேட்டிருக்கும்போது நீங்கள் பேசிக்கிறது இப்போ நம்ம கைது பண்ணோம்னா அவர் இன்னும் இப்போவே ரெண்டு டபுள் டிஜிட் வாங்கிட்டார், இன்னும் பெரிய ஆள் ஆயிடுவார், அது இதாகாது சரிப்படாதுன்ற மாதிரி முதல்ல சொன்னதாக ஒரு தகவல் வருது. இப்போது இவர் பேசிட்டு குற்றம் பூரா இங்கே இருக்குது, தலைவர் பதவியை நீக்கிடுவாங்க, உள்ளே போக வேண்டிய ஸ்டேஜ்லேயும் அமித்ஷா கையில் எடுத்துருவார். கடைசியில் மாட்டிக்கிட்டது டிஎம்கே சொல்லியோ என்ன யார் சொல்லியோ பண்ணது அந்த குண்டாஸில் உள்ள செல்வ பெருந்தகையாக இருந்தால் அவர் தான் பதவி வரும். இப்போ இவருக்கு பிஜேபி அவர்லாம் பல அங்கேயே இருந்து ஒரு ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது அவருக்கு தெரியாதா? இன்னொன்று அவர் ஐபிஎஸ்னாலையும் பயப்படுறாங்க திமுக சட்டம். அங்கேயே பிஜேபியில் சொல்லிட்டான், அங்கேயே கைது பண்ண தான் காத்திருக்காரு அண்ணாமலை, செஞ்சு சொல்ல செய்ய மாட்டேறாங்க.
அவர் எத்தனை தடவை சொல்லிட்டாரு. அப்போ என்னென்னா பிஜேபி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சிறையிலேருந்தே வாழ்க்கை இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை, அடைச்சி போட்டால் இவர் டக்குன்னு வந்து பூமா சான்ஸு அப்படின்னு ஸ்டாலின் தரப்பில் கை வைக்க மாட்டாங்க. ஏன் அவ்வளோ இப்போது சீமான் இதில் அந்த கருணாநிதி லட்சணம் எல்லாருக்கும் தெரியும். அது அந்த பாட்டை பாடினோடனே ஒரு நபரை கைது பண்ணோன்னே எல்லோரும் கண்டனம் தெரிவித்தாங்க, சாயந்தரம் விட்டுட்டாங்க. அப்போ சீமானே வந்து என்ன கைது பண்ணுன்னு சொல்கிறபடி பண்ணலை. இந்த மாதிரி ஒரு கோமாளி ஆட்சி தான், மக்கள் விரோத ஆட்சி தான் நடக்கும். என்ன மாறா அவன் சம்பாதிச்சுக்க எல்லாம் நடக்கும். அது மாதிரி அதே மாதிரி இப்போது இந்த தொண்ணூத்தொம்பது சீட்டு காங்கிரஸ் வாங்கியிருக்காங்கன்னா ஒவ்வொரு பில்டப் கொடுக்குறாங்க, நம்ம இரநூறு முந்நூறு வந்துட்ட மாதிரி. அது மம்தா பிடிக்கல. மம்தா வந்து அந்த அம்பானி கல்யாணத்தில் வந்துட்டு பார்த்துட்டு அகிலேஷ் யாதவ்லாம் இருந்தாங்க, உங்கள் சப்போர்ட்டோடு தான் வாங்கியிருக்கா அப்படி, காங்கிரஸ் எங்கேயுமே இல்லை அப்படிங்க சொல்லிட்டு லாஸ்ட் டைமே கூட்டணி வெளியே வந்துட்டாங்க அவங்க. இப்போது இது குறித்து அவங்க அகிலேஷ் யாதவ் இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த நாலு இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜி தவறுனால பிஜேபி வரல, வந்துட்டு நீங்களாம் ஹெல்ப் பண்ணால் வந்துட்டு என்னமோ அவரே வந்த மாதிரி தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தஞ்சு சீட்டில் அவரே வந்த மாதிரி பில்டப் கொடுத்துட்ருக்காரு, அதை மட்டம் தட்டுங்க, ராகுலை மட்டம் தட்டு. ஏன்னா காங்கிரஸ் வந்தது தானே மம்தா, எல்லாருமே முலாயம் சிங் யாதவ் எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் காங்கிரஸ் தான் வந்திருப்பாங்க. ஒரு காலத்தில் கொஞ்ச காலம் பெரியார் காங்கிரஸ் இருந்தால் வெளில வந்தால் தீங்க இப்படி வந்ததெல்லாம் ஃபஸ்ட்டு காங்கிரஸ் தானே சுதந்திரத்தில். அப்போ வெளியில் வந்தனால இவங்களுக்கு ராகுலை, சோனியாவோட நட்பு இருக்குது, ராகுலை பிடிக்காது. அதனால் எப்படியாவது ஏதோ ஒன்று பண்ணி இது பண்ணுங்க, நான் கனிமொழிட்டையும் பே பேசிடுறேன், ஸ்டாலின்ட்டையும் பேசிடுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கெல்லாம் இப்போ திமுக இல்லைன்னா எங்கே போய் காங்கிரஸ் எட்டு ஒம்பது எம்பி இங்கே வாங்குவோம்? காங்கிரஸ் இந்தியாவிலே செத்து போச்சு. என்னமோ ஒரு எதிர்கட்சியாக வந்துட்டு அப்படியாமா பங்களா, எனக்கு அந்த பங்களா, இப்போ பங்களா வந்து பிஜேபி ஏதோ ஒரு மந்திரி இதை எடுத்து அந்த பங்களா கொடுக்கணும். இப்போ எதிர்கட்சி அந்த கொடுத்ததுனால அவர் வந்து கேபினட் ரேங்குனால ரைட்டு. அப்போது அந்த பில்டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அங்கே போகிறது இங்கே போகிறது ஒரே அந்த மாதிரி ஒரு நரேட் பண்ணுறது அதெல்லாம் ரா மம்தாக்கே பிடிக்கல. நீ அகிலேஷ் யாதவ் ஏற்று போகிறதில்ல இப்படி ஒரு இது பண்ணி உடனே இந்த மாதிரி மம்தாவை ஒரு சில பேர் பேசுகிறாங்க காங்கிரஸ்லேருந்து. ஆச்சா இப்படி ஒரு டாக்ஸ். அது இந்தி கூட்டணி முதல்ல அந்த அம்மா வெளில வந்துட்டாங்க, அது என்றைக்கு நீடிக்க போகிறதில்ல. அதில் எல்லாம் எடுத்து பாருங்க, எல்லாம் உள்ளே போகிற கேஸ் தான். இந்தி கூட்டணி தலைவர்லாம் எடுத்து பாருங்க, ஸ்டாலின் உட்பட எல்லாமே ஏதோ இடத்துல ஊழல், இப்போ எப்போ நடந்த ஊழல், அங்கே எல்லாம் உள்ளே போக வேண்டிய ஆட்கள் தான். திருப்பி திருப்பி ஜெயிச்சுட்டு காரணம் எதிர்கட்சி இல்லை. இப்போ தான் பழனிசாமி புத்தி வருது. ஆனால் அந்த ஏடிஎம்கே நிற்காம விக்கிரவாண்டியில் அந்த ஓட்டு சீமானுக்கு வரல, எப்போ போல் பத்தாயிரம் தான் ஓட்டு வந்தது. அந்த ஓட்டு அப்படியே திமுக போயிடுச்சு போல. இப்போ இவர் தான் வழி வகுத்து கொடுக்குறாரு, ஏதோ கொடநாடு கேஸில் பிடிச்சி போட்டுறோம் அப்படின்ட்டு ஏன் அந்த மாதிரி என்ன நினைக்கிறா அப்படின்னு தெரில. ஏன் இவங்க இருக்கும்போது அதே திமுக பண்ண வேண்டியது தானே? அப்படி போராட்டம் பண்ணாங்க. அப்போ எதுவுமே பண்ணுறதில்ல, எல்லாம் பாஜக தான் பண்ண வேண்டியது எதிர்கட்சி. அப்படி இருக்கும்போது இப்போது எல்லா கட்சியும் ஒன்று சேரணும் அப்படின்ட்டு இது பண்ணுறா. அப்படி இந்த எப்படி இந்திரா காந்தி இருக்கும்போது எல்லாம் சேர்ந்து இது இது பண்ணாங்க, தோக்கடிச்சாங்க இந்திராவை. அந்த மாதிரி இது பண்ணி எல்லாம் ஒன்று சேர்ந்து அதான் ஒன் டு ஒன் நிற்கணும்னு சொன்னது. ஒரு இடத்துல நிற்கிறவங்க இன்னொருத்தர் நிற்கக்கூடாது. அது பிளான் பண்ணி பண்ணால் தான் அடிக்க முடியும். எல்லா கட்சியும் அண்டர் ஒன் ரூஃபில் வந்தால் தான். அதில் திருமாவளவன் காங்கிரஸு தெரியாது. திருமாவளவன் கூட நீங்கள் ஏடிஎம் காங்கிரஸ் இருந்தாக்க எப்படி பிஜேபி அலையன்ஸ் வராது. ஸோ திருமாவளவன் அந்த மாதிரி இருக்கிற கட்சியெல்லாம் வந்து ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபி. ஆனால் இவங்க ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருக்கணும். இருந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம். இல்லைன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மாதிரி திருமாவளவன் கூட வெளியில் வந்து ஏடிஎம்கே நம்பி வரணும். இப்படிலாம் இருக்குது. அப்போ இருக்கிறது பூரா ஒன்றா கன்சல்டேட் ஆகணும். அது இப்போ தான் இவருக்கு தெரியுது. என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. பார்ப்போம். நன்றி.